Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்க மாநகர மாவட்ட செயலாளரை பார்த்தீங்கன்னா நீக்கியிருக்காரு வெங்கடாச்சலபதின்றவர். இவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை வலதுகர மாதிரி. இப்போ சேலம் இளங்கோன்னு எப்படியோ அந்த மாதிரி தான் இவருமே. அப்புறம் இருக்கும்போது எப்படி நீக்கினார்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தளவாய் சுந்தரத்தை நீக்கினாரு, திருப்பி இணைச்சிக்கிட்டாரு. ஸோ அதே மாதிரி இவரையும் இணைச்சிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகன்றாங்க. பட் டெம்பரரியாக ரெண்டு பேரும் போட்டிருக்காங்க. ஸோ உட்கட்சியில் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மோதல்கள் இருக்குது. ஸோ இப்போ சேலம் இளங்கோன் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கே ஒரு மோதல் இருக்குது. ஆனால் வெளியே இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி மாதிரி பார்த்தீங்கன்னா க்ளோஸாக இல்லை. இப்போ வேலுமணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபயர் ஆகி நிற்கிறாரு. மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது வேலுமணி. இந்த ஒன்றிணைந்த அதிமுக அப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டணி. இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சார்னா ரைடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பணிஞ்சு போயிட்டான்ற மாதிரி கட்சியின மத்தியில் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த ரைடுக்கு அப்புறம் அண்ணாமலையை நாட்டினதா பொதுவான ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கு. அது காம்ப்ரமைஸாக போகிறதுக்கு ரெடியாக இருக்காரு அண்ணாமலை கூட. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, அண்ணாமலையை மாத்திரம் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு வரேன்ற மாதிரி இன்னொரு தரப்பு பேசிட்டு இருக்காங்க. நயினா நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு மோதல். நயினா நாகேந்திரன் ஒரு வந்தாருன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி வைப்பார்ன்ற மாதிரி. ஆனால் இதுக்கு நடுவில் ஓபிஎஸ்ல பார்த்தீங்கன்னா டெல்லியில் லாபி பண்ணிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும் தெரியல. ஆனால் ஓ.பி.எஸ் சசிகலா டிடி இதில் இல்லாமல் தென் மாவட்டங்களில் கொஞ்சம் வந்து ஜெயிக்கிறன்றது கஷ்டம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா காம்பன்சேட் பண்ணுறதுக்கு விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 60 சீட்டு வந்து கேட்டதாகவும் துணை முதலமைச்சர் பதவி கேட்டதாகவும் சொல்கிறாங்க. பட் இது பாசிபிளாக கேட்டிங்கன்னா அதிமுக சார்பில் 40 தரேன்ற மாதிரி சொல்கிறாங்களாம். பட்டு முதல் 100 கேட்டு இப்போ 60க்கு வந்திருக்கதா சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு ஹெல்ப் பண்ணது ஆதரவு அர்ஜுன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.